பன்னெண்டு திருமுறைகள் வந்து நம்மளால் எல்லாராலையும் படிக்க இயலாது. அதனால வந்து அந்த பன்னெண்டு திருமுறையில் இந்த அஞ்சு புராணங்களாக சுருக்கி அதை படித்தா நம்ம பன்னெண்டு திருமுறைகளை படித்த பலன் உண்டு. இது வந்து நீங்கள் சிவாலயங்கள்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எல்லா விசேஷமும் ஆரம்பிக்கல பஞ்சபுராணம் படிப்பாங்க. அந்த பஞ்சபுராணங்கிறது தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். தேவாரம் வந்து அப்பர் சுந்தரர், மாணிக்கவாசகர் மூணு பேரும் இது பண்ணது. ஒன்றாம் திருமுறை வந்து சம்பந்தர், ஒன்று ரெண்டு மூணு வந்து சம்பந்தர், ரெண்டு நாலு அஞ்சு ஆறு வந்து அப்பர், ஏழாம் திருமுறை சுந்தரர், எட்டாம் திருமுறையையும் திருக்கோவையாரும் மாணிக்கவாசகர், ஒன்பதாம் திருமுறை வந்து சேந்த திருமாளிகை தேவர். அது மாதிரி ஒன்பது அருளாளர்கள் பாடியிருக்காங்க. பத்தாம் திருமுறை வந்து திருமந்திரம், பதினொன்று வந்து சேந்தனார். அது மாதிரி ஒரு பதினோரு அருளாளர்கள் பாடியிருக்கிறாங்க. பன்னெண்டாவது ப பெரிய புராணம். இது எல்லாம் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்குது பதிகங்கள். அது நம்மளால் எல்லாராலையும் எல்லா நா ஒரே நாளில் படித்து முடிக்க முடியாது. ஆனால் அந்த அதனுடைய பலனை நம்ம இந்த பஞ்சபுராணம் படித்தா அதனுடைய அடையலாம். எப்போவுமே பஞ்சபுராணம் வந்து டெய்லி ஒரு ஒரு விநாயகர் ஸ்துதியை சொல்ல சொல்லிட்டு இந்த புராணத்தை படிச்சுட்டு கடைசியில் ஒரு இந்த திருப்புகழ் முருகனுடைய வாழ்த்து பாடலை சொல்லி முடிப்பாங்க. அது மாதிரி நம்ம எல்லாருக்குமே எல்லா வாய்ப்புகளும் கிடைத்திராது. நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமானோட அருள் இருக்கனால தான் இதை காதால் கேட்டு அதை படித்து அதை நம்ம மனப்பாடம் பண்ணி இன்னமும் நம்ம சொல்ல போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளை விட இந்த குழந்தைங்க இந்த வயசுலேருந்து சொல்கிறவங்க இன்னும் அவங்களுக்கு இன்னும் பல ஏற்றங்களை தரும். ஒவ்வொரு விஷயங்களை ஆரம்பிக்கும் போதும் இதை சொல்லிட்டு நம்ம சக்ஸஸாக எதையுமே நல்லா தொடர்ந்து பண்ணலாம். நல்ல நெறியில் நம்ம செல்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இது நம்மளுடைய வேதம். ஏன்னா சிவபெருமான் வந்து எடுத்து கொடுத்தது, இந்த ஒவ்வொரு அருளாளர்களுக்கும் படிக்க பாடுறதுக்கு எடுத்து கொடுத்தது. அந்த இதை நம்ம ப படிக்கிறதுக்கு பெருமான் நமக்கு அருள் பண்ணியிருக்கிறாரு. அதனால அதெல்லாம் படித்து நம்ம பயனடைவோம். அதனால ஒரு சின்ன வாய்ப்பு. இந்த கைலை திருக்கு அறக்கட்டளை வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேரையாவது பாட வைக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க இந்த வருஷத்தில். அதில் இப்போ இருபதாயிரம் பேர் பாடி தேர்ச்சி பெற்றுருக்காங்க. அந்த ஒரு நம்ம நம்ம அதுக்காண்டி தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. எத்தனை பேர் பாடியிருக்காங்கன்னு அந்த எண்ணிக்கை நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அது மாதிரி நானும் பல ஸ்கூலில் ட்ரை பண்ணேன். அதனால் உங்களால் முடிஞ்சது எ எவ்வளவு பேரை பாட வைக்க முடியுமோ பாடுங்க, பாட வைங்கன்னாங்க. இப்போ எனக்கு வந்து இது நூற்றி ஐம்பதாவது பேர் உங்களோட எல்லாரோடையும் சேர்த்து நூற்றி ஐம்பது பேர், நாற்பது பேர் ஏற்கனவே சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ட்ரை பண்ணது தான் இலக்கிய மேகம் சீனிவாசன் சார்.
சார்.
அவங்க மூலமாக ட்ரை பண்ணேன். அவங்க வந்து மேடம் இதை காண்டாக்ட் பண்ணி கொடுத்தாங்க. இந்த அரிய வாய்ப்பை எனக்கும் திருவருள் கொடுத்ததுக்கு, நீங்களும் என்னோட பயணித்ததுக்கு ரொம்ப நன்றி.
தேவாரம். தோடுடைய செவ்வியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காருடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உணரால் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இரண்டு திருவாசகம். மைதான் அரும்பி விதுவித்து உன் விரையார் கழற்கு என் கைதன் தலை வைத்து கண்ணித்தரும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி எனும் கைதான் நெகிழ என்னுடையா என்னை கண்டுகொள்ளேன். கைதான் நெகிழ என்னுடையா என்னை கண்டுகொள்ளேன். செப்பா ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றை உணர்வு சூழ் கலந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திறன் மணி சித்தத்துள் சித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவர தெய்வ கூத்து கண்டாயை தொண்டனி விளம்பு வந்தே. வெளிவர தெய்வ கூத்து கண்டாயை தொண்டனி விளம்பு வந்தே.
நான்கு திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்கண பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோள் அடியோமுக்கு அருள் புரிந்து வினை பிறவி அறுக்க நீர் தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. வினை பிறவி அறுக்க நீர் தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
ஐந்து பெரிய புராணம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.
ஒன்று தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓ தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய வெம்மானிவனன்றே.
இரண்டு திருவாசகம். நீராடரும்பி விதிர்வின் தூண் பிற கலக்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடைநுடையா என்னை கண்டுகொள்ளே. கைதான் நெகிழ விடைநுடையா என்னை கண்டுகொள்ளே.
மூன்று திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவள தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனை விளம்புமா விளம்பே. வெளிவள தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனை விளம்புமா விளம்பே.
லட்சுமியை கூப்பிடு.
பெரிய புராணம். ஒன்று தேவாரம்.
காடு
காடுடைய
சுடலை பொடி பூசி என்
உள்ளம் கவர்கல்வ
ஏத்த அருள் செய்த பீடுடை. நன்றி, வணக்கம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பஞ்சபுராண பாராயணம், தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு பெரிய புராணம். ஒன்று தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர்ந்து வெண்மதி சூடி காடுடைய சுடரை பூசி என்னுள்ளத்தவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநான் பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரபாகர மேவிய பெம்மானிவனன்றே. பிரபாகர மேவிய பெம்மானிவனன்றே.
போட்டி. பஞ்சபுராணம் பாராயணம், தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு பெரிய புராணம். ஒன்று தேவாரம்.
தோடுடைய செவியன்
செம்முடையே ஓது எம்மை சூடி காயுடைய சொடையை பொடி பூசி என் கல்வ ஏடுவ மலர முனையால் பயந்து ஏத்தல் செய்ய பீயுடைய பெம்மானுவனே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
இரண்டு திருவாசகம். மெய்தான் நரிம்பி விதி விதிக்கும் இலக்கலக்கு என் பொய்தத்தைந்து உன்னை போற்றி சைசைய போற்றி என்னும்
கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை
போற்றி செய்ய போற்றி என்னும் கைதானையில இடையுடையாய் என்னை கண்டு கொள்ளே. கைதானையில இடையுடையாய் என்னை கண்டு கொள்ளே.
மூன்று.
மூன்று திருசைப்பா. ஒளிவள விளக்கே உலப்பில ஒன்று உணர்ந்து கடந்தவே தெளிவாள பளிங்கின் திலமணி குன்ற சித்தத்தும் தித்திக்கும் தேனே அள்ளிவள உள்ளத்து ஆனந்த கண்ணியே அம்பலமாடருங்காக வெளிவள தெய்வ கூத்துதாயே தொண்டனை விளம்பு மகளம்பே. வெளிவள தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனை விளம்பு மகளம்பே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பஞ்சபுராணம் பாராயணம், தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு பெரிய புராணம். ஒன்று தேவாரம். தோடுடைய செவியன் உடையேறுவ தூவெண்மணி சூடி
காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளம் கவர் கல்வன் ஏழுடைய மலரார் நெய்நாள் பணிந்து ஏத்தாரும் செய்த வீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானி நன்றே.
டீச்சர்
வீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானி நன்றே. இரண்டு திருவாசகம். கைதாரம்பி விடுபடுத்தும் உடைய கலர்கீரன் கைரண்டை வைத்து கண்ணித்தெழும்பி வெறும்பி உள்ளம் பொய்தான் தவித்து உன்னை போற்றி சசைய போற்றி என்னும் கைதானையில என்னுடைய என்னை கண்டுகொள்ளே. கைதானையில என்னுடைய என்னை கண்டுகொள்ளே. மூன்று திருவிசைப்பா. ஒளிவள விளக்கே உழப்பில ஒன்று உணவு காண்ற உணர்வே தெளிவள கலிங்கின் திறமலை குன்று சித்தத்து தித்திக்கும் தேனே அழிவள உள்ளட்ட ஆனந்தகனே முப்படமாடருங்காக வெளிவர தெய்வ கூத்துகண்டாய் தொண்டனல் உருவும் அவலம்பே.
காதுல கேளு, உட்காந்து காதுல கேட்டானே உட்காரு, சொல்ல மாட்டேன். இங்க உட்காந்துருக்கேன், காதுல கேட்கட்டும்.
வெளிவர தெய்வ கூத்துகண்டாய் தொண்டனல் உருவும் அவலம்பே.
சொல்ல மாட்டேன்.
நான்கு திருப்பல்லாண்டு. அந்நிலத்திலே ஒன்று ஒன்று போயாகல பொன்னிசை மண்டாட்டுள்ளே பூண்டு புனையெல்லாம் விளங்க அண்ணனடை வெல்வானைகள் நிறைய முக்காரல் புரிந்து பின்ன பிறவி அருக்காரு தந்த பல்லாண்டு கூறு பின்ன பிறவி அருக்காரு தந்த பல்லாண்டு கூறுமே.
பொன்னி
ஐந்து பெரிய புராணம். உலையெல்லாம் உணர்ந்து ஓரக்கு அறியவன் மேலுகாவிய நீர் மலிவேலியன் அலை சோடிய நம்பலத்தாழ்வா மலர் சிலம்படி வாழ்த்தி வழங்குவா. மலர் சிலம்படி வாழ்த்தி வழங்குவா. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். பஞ்சபுராணம் பாராயணம். தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். ஒன்று தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என்னுள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் புனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. சீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன். இரண்டு திருவாசகம். அரும்பி எதிர்த்தவன் கலக்கு என் தலைவர்த்தி கண்ணீர் ததும்பி வந்து உள்ளம் முதல் தெரிந்து உன்னை போற்றி சேனும் கைதானைகள என்னை கண்டுகொள்ளே. கைதானைகள பிடியுடையா என்னை கண்டுகொள்ளே. மூன்று
திருவிசைப்பா.
ஒளி வளர் விளக்கே உழப்பில ஒன்று உணர்ச்சி கலந்ததர் உணர்வே வெளிவளர் பளிங்கின் திடமணி கொண்டு சித்தத்து தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கரிய அம்பலம் மாடரங்காக தெளிவள தெய்வ கூத்து கண்டாயே தொண்டனை விளம்புமா விளம்பே. வெளிவள தெய்வ கூத்து கண்டாயே தொண்டனை விளம்புமா விளம்பே. நான்கு திருப்பல்லாண்டு மன்னுகதில்லை வளர்ந்த மஞ்சக போயாகல பொன்னின் செமன்ற துளி புகுந்து புனியலாம் இலங்க அண்ணன் நடே மடவானமை போல என்பார் புரிந்து பின்னை பிறவி அர்க்க நேர்ந்த பித்தர் பல்லாண்டு கூறுதுமே. பின்னை பிறவி அர்க்க நேர்ந்த பித்தர் பல்லாண்டு கூறுதுமே. ஐந்து பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதிய அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு மிஸ்ரியா, சூப்பர் செல்லக்குட்டி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பஞ்சபுராணம் பாராயணம். தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். ஒன்று தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே.
நான்கு திருப்பல்லாண்டு. மண்ணுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் மண்டப துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணனடை மடவாளுமை கோன் அழியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அர்க்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பின்னை பிறவி அர்க்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பஞ்சபுராணம் பாராயணம். தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். ஒன்று தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கல்வன் ஏடுடைய மலரன் உனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. இரண்டு திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் வீதித்து உன் பெயர் கடற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி இசை செய்ய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடைனுடையா என்னை கண்டு கொள்ளேன். கைதான் நெகிழ விடைனுடையா என்னை கண்டு கொள்ளேன். மூன்று திருவிசைப்பா. ஒளி வளர் விளக்கே உளப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கலந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனின் விளம்புமா விளம்பே. வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனின் விளம்புமா விளம்பே. நான்கு திருப்பல்லாண்டு. மன்னுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணனடை மடவாளுமை கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அர்க்க நேரி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பின்னை பிறவி அர்க்க நேரி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. ஐந்து பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
இசைப்பா. ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வுசல் கடந்ததொர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பல மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டென விளம்புமா விளம்பே. வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டென விளம்புமா விளம்பே. நான்கு திருப்பல்லாண்டு. மன்னுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமை கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அர்க்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பின்னை பிறவி அர்க்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. ஐந்து பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோ அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.